இதுவா இதுவா இந்த பொண்ணுக்கு நாம ஒரு வேலை வச்சா நமக்கு வேலை வேலை வைக்க நந்தினி ஏமா ஒண்ணு ஏமா உனக்கு நான் என்ன வேலை சொன்ன நீ என்ன செஞ்சு வச்சிருக்க நந்தினி பேக் நந்தினிமா தட்டுல சாப்பாடு வச்சேன் அத மூடி வச்சுட்டு வந்துருமா தட்டுல மூடி வைக்க சொன்னீங்க சுதோ தட்டுல மூடி வைக்க சொன்ன இந்த மூடி இல்லை பைசி ஒண்ணு ஒண்ணு நோ என் உயிரை வாங்கவே வந்து பிறந்திருக்கு